எதனால மக்கள் அன்னதான சாப்பாடை சாப்பிட வரதில்லைன்றத பத்தி விசாரிக்க சொல்ற. அப்ப மன்னன் அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்படி அந்தணர்கள் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, நம்ம அந்த சாப்பாடை சாப்பிட்டா இறந்து போயிடுவோம், நம்ம அங்க போகவே வேணாம், அந்த சாப்பாட்டுல நஞ்சு கலந்துருக்குன்னு ஊருக்குள்ளேயே அரசல் புரசலா பேச்சு போயிட்டு இருந்துச்சு. இதை கேட்ட அந்த மன்னன் ரொம்பவும் உடஞ்சு போயிடுறாரு. ஒவ்வொரு இறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஒரு மனிதனோட பாவ புண்ணியங்களை வகுத்து அந்த ஆன்மா சொர்க்கத்துக்கு போகணுமா அல்லது நரகத்துக்கு போகணுமான்னு அந்த பாவ புண்ணியங்களை பட்டியலிட்டு யமலோகத்துல சித்திரகுப்தனும் யமதர்மராஜாவும் முடிவு செஞ்சு தீர்மானிப்பாங்க. அந்த வகையில இந்த இறப்பு வழக்கு யமலோகத்துக்கு போகுது. இப்போ யமதர்மராஜா சித்திரகுப்தன் கிட்ட கேக்குறாரு, இந்த பாவ கணக்கை நீ யார் மேல எழுதலான்னு இருக்குன்னு கேக்குறாரு. இந்த இறப்பு தற்செயலா நடந்த ஒரு இறப்புன்னு சித்திரகுப்தன் சொல்றாரு. யமதர்மராஜா இந்த இறப்பு எப்படி நடந்துச்சுன்னு கொஞ்சம் விவரிச்சு சொல்றியான்னு கேக்குறாரு. சித்திரகுப்தனும் நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த இறப்பு நடந்த நாள்ல அந்த நாட்டு அன்னதான சபையில சமையல் வேலைகள் ரொம்பவும் பரபரப்பா நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமையல் கூடத்துக்கு வெளியில வானத்துல கழுகு தன்னோட இரையை தேடி வட்டமிட்டு சுத்திட்டு இருந்துச்சு. அப்ப பக்கத்துல இருந்த காட்டுல இருந்து ஒரு பாம்பு வெளியே வந்து ஒரு புதர் வழியா போயிட்டு இருந்த அந்த பாம்பை பசியோட இருந்த அந்த கழுகு பார்த்து அதை பிடிச்சிட்டு போகுது. பிடிச்சிட்டு போகும்போது இறக்கும் தருவாயில இருந்த அந்த பாம்போட வாயில இருக்க அந்த விஷம் தரையை நோக்கி விழுது. சற்றும் எதிர்பாராத நேரத்துல அந்த விஷம் முதல்ல அன்னதான சாப்பாடை வாங்குற இந்த அந்தண சாப்பாட்டுல கலந்துருது. அவரும் அந்த சாப்பாடை சாப்பிட்டு இறந்தும் போயிடுறாரு. இந்த விஷயத்த சித்திரகுப்தன் யமதர்மராஜா கிட்ட இப்படிதான் இவரோட இறப்பு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்றாரு. இந்த பாவ கணக்கை யார் மேல எழுதுறதுன்னு ரொம்பவும் குழம்பு போயிருந்தாங்க யமதர்மராஜாவும் சித்திரகுப்தனும். இந்த இறப்பு சம்பவம் தற்செயலா நடந்த ஒரு விஷயம். அதனால அந்த பாவ கணக்கை யார் மேல எழுதியிருப்பாங்க? இதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.